முருகப்பெருமானை வணங்கி இந்த பாடலை பாடுகின்றேன்.
சண்முகா எந்தன் முன்னில் வா, இந்த மண்ணில் நான் வந்த காரணமே. சண்முகா எந்தன் முன்னில் வா, இந்த மண்ணில் நான் வந்த காரணமே. கொஞ்சம் தமிழில் உன்னை பாடி நெஞ்சம் குளிர்ந்து ஆடிடவே. சண்முகா எந்தன் முன்னில் வா, இந்த மண்ணில் நான் வந்த காரணமே. கொஞ்சம் தமிழில் உன்னை பாடி நெஞ்சம் குளிர்ந்து ஆடிடவே. என்னை நீயும் உன்னை நானும் அறிவோம் பல ஜென்மங்களாய். என்னை நீயும் உன்னை நானும் அறிவோம் பல ஜென்மங்களாய். உன்னுடன் நான் கொண்ட சொந்தம் அளவில் அடங்கா பேரின்பம். உன்னுடன் நான் கொண்ட சொந்தம் அளவில் அடங்கா பேரின்பம். இந்த ஜென்மத்திலும் உந்தன் பாதமலர் சிந்தையில் நாளும் இருந்திடவே. இந்த ஜென்மத்திலும் உந்தன் பாதமலர் சிந்தையில் நாளும் இருந்திடவே. சண்முகா எந்தன் முன்னில் வா, உன் இந்த மண்ணில் நான் வந்த காரணமே. கொஞ்சம் தமிழில் உன்னை பாடி நெஞ்சம் குளிர்ந்து ஆடிடவே. பேராசையினால் பொறாமை கொண்டு நேசம் மறந்து நாடகமாடிடும் பொய்யர்களையும் புனிதராக்கி அவர் உய்ய வழி காட்டுவேல் முருகா. பேராசையினால் பொறாமை கொண்டு நேசம் மறந்து நாடகமாடிடும் பொய்யர்களையும் புனிதராக்கி அவர் உய்ய வழி காட்டுவேல் முருகா. விந்தை மிகுந்த இந்த உலகில் அந்த நன்றி துணையார் முருகா. விந்தை மிகுந்த இந்த உலகில் அந்த நன்றி துணையார் முருகா. சண்முகா எந்தன் முன்னில் வா, இந்த மண்ணில் நான் வந்த காரணமே. கொஞ்சம் தமிழில் உன்னை பாடி நெஞ்சம் குளிர்ந்து ஆடிடவே. சண்முகா எந்தன் முன்னில் வா, இந்த மண்ணில் நான் வந்த காரணமே. கொஞ்சம் தமிழில் உன்னை பாடி நெஞ்சம் குளிர்ந்து ஆடிடவே.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.